வணக்கம் மக்களே, Part-4ல் பார்த்தீங்கன்னா ஊர்வலம் முடிச்சுட்டு நம்ம சபரிமலை கிளம்புறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோங்க. கோயிலுக்கு போனோமே இருமுடி கட்டமும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயப்பன் கோயில் பார்த்தீங்கன்னா அரிசியும் நெய் தாங்க தாங்க இருமுடியாக சுமந்து மேலே கொண்டு போவாங்க ஐயனுக்கு. இருமுடி கட்டி ஈவினிங் ஆயிடுச்சுங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா பஸ் வந்துருச்சுங்க கோயிலுக்கு போகிறதுக்கு. சாமிக்கு ஒரு பூஜை போட்டு தேங்காய்லாம் உடச்சிட்டு பஸ்ஸுக்கிட்ட வந்துட்டோங்க எல்லா சாமியும். அப்புறம் என்னங்க, கோயிலுக்கு கிளம்புறதுக்கு பஸ்ஸுக்கு ஒரு பூஜையை போட வேண்டியதாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் பஸ்ஸில் கிளம்பியாச்சுங்க சபரிமலைக்கு. நாங்கள் பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டு தேண்டி கம்பம் வழியாக தாங்க போனோம். கம்பம் தாண்டியுமே கேரளா என்ட்ரி கொடுத்தாச்சுங்க. கேரளா என்ட்ரி கொடுத்தாலுமே ஃபஸ்ட்டு எந்த ஊர் வந்துருமே குமுளி தாங்க வருது. குமுளி ரீச் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீ தாங்க சாப்பிட்டோம். டீ சாப்பிட்டு அடுத்தது எரிமேலி தாங்க கிளம்பணும். எரிமேலி பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிட்டோங்க. பாபர் கோயில் தாங்க தெரியுது உங்களுக்கு. எரிமேலி எதுக்கு வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பாபர் கோயிலும் தர்மசாஸ்திர சன்னதியும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மொத மொதல் கன்னிச்சாமியாக வரீங்களா கண்டிப்பாக எரிமேலி வந்துட்டு தாங்க சபரிமலைக்கு போவாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு இது ஒரு ஐதீகங்க. இதுதாங்க எரிமேலியில் இருக்க தர்மசாஸ்தா கோயில். இங்கே பாருங்கள், செம கூட்டமாக இருக்குது. நாங்கள் போகும்போது பயங்கர கூட்டங்க. தர்மசாஸ்தா கோயில் தாண்டி பார்த்தீங்கன்னா பார்க்கிங் தாங்க இருக்குது. பார்க்கிங்கில் போய் பஸ்ஸை போட்டு நம்ம எரிமலை போய் பேட்டை தொழிலெலாம் பண்ணுங்க. அது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வருங்க பார்ட் ஃபைவா. Bye bye.